தமிழ் நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான செவ்வாய்க்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள், ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருமே நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு நீங்க கமெண்ட் செக்ஷனில் தெரியப்படுத்தலாங்க. நாங்கள் நலமாக இருக்கிறோம். இன்றைய தின பலன்கள் கோச்சார ரீதியாக எப்படி அமைய போகிறது, பொதுவான பலன்களாக காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும், அதிர்ஷ்ட எண் என்னவாக இருக்கும், அதிர்ஷ்ட நிறம் எப்படி இருக்கும் என்ற பொதுவான கோச்சார ரீதியான பலன்களை தான் இந்த வீடியோவில் நம்ம காண இருக்கிறோம். இது வீடியோ வந்து துலாம் ராசி அன்பர்களுக்கு உண்டானதுங்க. ஒருவேளை நீங்கள் மற்ற ராசிக்காரர்களாக இருக்கீங்க அப்படின்னா உங்களுடைய ராசி பலன்களை நீங்கள் மேலே இருக்கக்கூடிய ஐ பட்டனில் இருக்கக்கூடிய ஜெயசூரிய ராசி பலன் சேனலை கிளிக் பண்ணி நீங்கள் பார்த்துக்கலாங்க. ஏன்னா அந்த சேனலில் வரக்கூடிய வீடியோக்கள் வந்து பன்னிரெண்டு ராசிகளுக்கும் உண்டான ராசி பலன்களை உள்ளடக்கியது. அந்த சேனலில் வர வீடியோக்களில் நீங்கள் பன்னிரெண்டு ராசிகளுக்கும் உண்டான ராசி பலன்களை பார்த்துக்கலாம். அப்போ உங்கள் ராசி பலன்களை பார்க்கறதுக்காக நீங்கள் வந்து வெயிட் பண்ணணும்னு அவசியம் கிடையாதுங்க. கீழே டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் சாப்டர்னு ஒன்று கொடுத்துருப்போம். அதில் நீங்கள் உங்களுடைய ராசி பெயருக்கு நேராக இருக்கக்கூடிய ப்ளூ கலர் டைம் லைனை கிளிக் பண்ணால் உங்கள் ராசி பலனை டைரக்ட் ஆக்சஸ் பண்ணிக்கலாம். அதனால் உங்களுக்கு நேரம் மிச்சமாகும். ஸோ மறக்காமல் மற்ற ராசி அன்பர்கள் நமது ஜெயசூரிய ராசி பலன் சேனலை வந்து நீங்கள் பார்த்துக்கலாம். கீழே வந்து டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் நான் லிங்க் கொடுத்துருக்குறேங்க. ஒருவேளை நமது துலாம் ராசி அன்பர்கள் கூட உங்களுக்கு நெருக்கமானவர்களுடைய ராசி பலன்களை பார்க்கறதுக்கு நீங்கள் அதை யூஸ் பண்ணிக்கலாம். அந்த சேனலை ஒரு பேக்கப் சேனலாக நாங்கள் வச்சிருக்கிறோங்க. ஏன்னா நம்ம வந்து பன்னிரெண்டு ராசிகளுக்கும் பன்னிரெண்டு சேனலில் வந்து rasi palangal வழங்கிட்டு இருக்கிறோம், தனித்துவமாக வழங்கிட்டு இருக்கோம். இதில் என்னாச்சுன்னா யூடியூப் அல்காரிதம் காரணமாக சில சேனல் தடைப்படுதுங்க. அந்த மாதிரி தடைப்படக்கூடிய அந்த கொஞ்ச காலத்துக்கு நமது பேக்கப் சேனலான ஜெயசூரிய ராசி பலன் உங்களுக்கு கண்டிப்பாக உதவிகரமாக இருக்கும். எப்பயுமே ரெண்டுலையுமே வீடியோக்கள் அப்லோட் பண்ணுவாங்க. அதனால Thulam Today rasi palan சேனலையும் தொடர்ந்து வீடியோக்கள் வரும். ஜெயசூர்யா ராசி பலன் சேனலிலும் வீடியோக்கள் தொடர்ந்து வெளிவருங்க. அதனால ரெண்டுலையுமே இங்கே ஜாயின் பண்ணி நமக்கு சப்போர்ட் பண்ணும்படி கேட்டுக்கொள்கிறேன். ஆதரவு தரும் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு இன்றைய தின செவ்வாய்க்கிழமை rasi palangal நம்ம துலாம் ராசி அன்பர்களுக்கு எப்படி அமைதுங்கிறதை இப்போ பார்க்கலாம் வாங்க. இன்றைய தினம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் ஜூலை மாதம் இருபத்தி மூன்றாம் தேதிங்க, செவ்வாய்க்கிழமை, தமிழ் வருடத்துல குரோதி வருடம் ஆடி மாதம் ஏழாம் நாள். இன்றைய தினம் யாரெல்லாம் பிறந்த நாள் அல்லது திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்களை எல்லோருக்குமே எனது இனிய உளமார்ந்த மனமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை நான் மனப்பூர்வமாக தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today for ever. இன்னைக்கு நமது துலாம் ராசி அன்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்குன்னு பார்க்கும்போது ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்துல கேது பகவான் இருக்கிறாருங்க. இரண்டாம் இடத்தை தனஸ்தானத்தை வந்து இரண்டு கிரகங்கள் வந்து பார்க்குது. செவ்வாயும் பார்க்குது, தனகரன் குருவும் பார்க்கிறது. ஸோ இதுவும் நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்தி தரும். ராசி தேதி பத்தாம் இடத்தில் சூரியன் புதன் ஆகிய கிரகங்களுடன் சேர்க்கை பெற்றுள்ளனர். பத்தாம் இடத்துல சூரியன் புதன் சுக்கிரன் கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளதுங்க. நான்காம் இடத்துல சந்திர பகவான் இருக்கிறார். அதன் பிறகு ஐந்தாம் இடத்திற்கு பகல் பன்னிரெண்டு மணி இருபத்தி ஆறு நிமிடத்திற்கு பிறகு நகர்ந்து விடுகிறாருங்க. எட்டாம் இடத்துல குரு செவ்வாய் சேர்க்கையும் நன்மைகளை ஏற்படுத்தி தரும். ஸோ இந்த மாதிரி அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் நமது துலாம் ராசி அன்பர்களுக்கு மிகச்சிறப்பான வகையில் அமைதி நிறைந்த மகிழ்ச்சியான ஒரு நாள்ங்க. குறிப்பாக உங்களுக்கு எந்த வகையில் அமைதி கிடைக்கும்னு பார்த்தீங்கன்னா, உங்களது குடும்பம் மூலமாக சந்தோஷமான சூழ்நிலை ஏற்படுங்க. ஏன்னா குடும்பத்துல வேற லெவலில் ஒற்றுமையான சூழ்நிலை இப்பொழுது அமையக்கூடிய யோகம் இருக்குங்க. இன்றைய தினம் மகிழ்ச்சியாக சில சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் கிடைத்தால் குடும்பத்தோடு சேர்ந்து போய் நீங்க கலந்துக்கலாங்க. உங்களுக்கு நல்ல நன்மைகள் நடைபெறும். இன்றைய தினம் பண வரவுகள் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு திருப்தியாக இருக்குங்க. பண வரவுகள் நிறைய வந்து சேரும். கலைத்துறை சார்ந்த இயலிசை, நாடகம், ஓவியம், நாட்டியம் என எந்த கலைத்துறையாக இருந்தாலும் சரிங்க, இன்றைய தினம் உங்களுக்கு உங்கள் துறையின் மீது அதிகமான ஆர்வம் ஏற்படும். கலைத்துறையை சாராத அன்பர்களுக்கு கூட கலைத்துறையின் மீது புதிதாக ஒரு ஆர்வம், ஒரு நல்ல ஒரு அந்யோன்யம் ஏற்படக்கூடிய யோகம் இருக்குங்க. அதனால கலைத்துறையை இன்றைய தினம் நீங்க வந்து மிகச்சிறப்பாக அணுகுவீங்க. உங்க எதிர்காலத்திற்காக சில முக்கியமான முடிவுகள் எடுக்கக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு அமையுது நண்பர்களே. அலுவலக பணிகளில் பணிபுரியக்கூடிய நண்பர்கள் இன்றைய தினம் வேகம் தேவையில்லைங்க. விவேகத்தோடு செயல்பட்டால் தான் வெற்றிகளை பெற முடியும். கலைத்துறை சார்ந்த நண்பர்களுக்கெல்லாம் நல்ல வாய்ப்புகள் வர கிடைக்குங்க. அதனால அதை பயன்படுத்தி கொண்டு பெயர், புகழ், செல்வாக்கை ஏற்படுத்திக் கொள்ள முடியும். எனவே உங்க துறையின் மீது கூடுதல் கவனம் செலுத்துங்க. மகிழ்ச்சியான ஒரு நாள். வியாபாரம் மிகச்சிறப்பாக இருக்குங்க. ஏன்னா எந்த விதமான வியாபாரமாக இருந்தாலும் அதில் இப்போ நல்ல முன்னேற்றத்தை காணக்கூடிய சூழல் இருக்குங்க. வருமானம் ரொம்ப சூப்பராக உங்களுக்கு மனம் மகிழும்படி கைக்கு வந்து சேரும். தன லாபம் அதிகரிக்கும். அதனால இன்னைக்கு செல்வ செழிப்பு ஏற்படக்கூடிய ஒரு நாள் கூட சொல்லலாங்க. அந்த அளவுக்கு சிறப்பான கிரக அமைப்புகள் இப்பொழுது இருக்கிறது. மகிழ்ச்சியாக இருப்பீங்க. உங்களுடைய ரெகுலரான ஹேபிட்ஸ்ல, குண இயல்புகள்ல சின்ன சின்ன மாற்றங்கள் இன்னைக்கு ஏற்படும். மேலும் உங்களுடைய செயல்பாடுகள்ல உங்க புத்திசாலித்தனம் என்னங்கிறது தெரியும். அதனால உத்தியோக பணிகள், வியாபாரம் எதுவாக இருந்தாலும் உங்க செயல்பாடுகளில் அதிகமான வெற்றிகளை பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்குங்க. உங்களுடைய அறிவாற்றல் இன்னைக்கு சிறப்பாக வெளிப்படக்கூடிய யோகம் இருக்கிறது. இன்றைய தினம் உங்க குழந்தைகளுக்காக என்னென்ன வேணும் அப்படிங்கிறத நீங்க பார்த்து பார்த்து செய்வீங்க. உங்க குழந்தைகள் எக்ஸ்பெக்டேஷன் என்னென்ன இருக்கு, எதிர்பார்ப்புகள் என்னென்ன இருக்குங்கிறதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு அதெல்லாம் நிறைவேற்றி வைக்கக்கூடிய யோகம் இன்னைக்கு இருக்குங்க. எனவே ரொம்ப ஹாப்பியான ஒரு நாள். உங்கள் மூலமாக உங்க குழந்தைகளுக்கும் மகிழ்ச்சியான ஒரு நாளாக இன்னைக்கு அமையும். இன்றைய தினம் காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்களது அன்பை வென்ற காதலருடனான காதல் உறவுல நீங்கள் உங்க காதலரை அப்செட் செய்யக்கூடாதுங்க. ஏன்னா உங்க காதலருக்குன்னு போதுமான நேரத்தை நீங்கள் ஒதுக்க வேண்டியது ரொம்ப முக்கியம். பார்ட்னர் மீது, உங்க காதலர் மீது சரியான கவனம் செலுத்தலை அப்படின்னா அவர் கொஞ்சம் மூட் அவுட் ஆகக்கூடிய வாய்ப்புல இருக்குங்க. அதை நீங்க கொஞ்சம் கவனமாக ஹேண்டில் பண்ண வேண்டியது ரொம்ப முக்கியம். இன்றைய தினம் உங்க அலுவலக பணிகள் அல்லது உங்க வியாபாரத்துல சின்ன சின்ன முன்னேற்றங்கள் மெதுவாக நடக்கும்போது அது உங்களுக்கு எதிர்பார்த்தபடி இல்லாமல் போகலாம். அதனால கொஞ்சம் டென்ஷன் ஏற்பட்டாலும் பெரிய பாதிப்புகள் எதுவும் கிடையாதுங்க. நீங்கள் வந்து டயட் எடுத்துக்கிட்டு உங்க உணவு பழக்க வழக்கத்தை சரி செய்து கொண்டு நீங்க வந்து உங்களோட உடல் ஆரோக்கியத்தை சிறப்பாக மேம்படுத்திக் கொள்ள நீங்க ட்ரை பண்ணிக்கிட்டே இருக்கணும். அதற்கான முயற்சிகளை மேற்கொண்டால் அது சக்சஸ் ஆகக்கூடிய வாய்ப்புகள் இப்போ சூப்பராக இருக்குங்க. இன்றைய தினம் உங்க பணத்தை வந்து ரொம்ப ஜாக்கிரதையா வச்சுக்கணும். பணம் வரவுகள் வரக்கூடிய இந்த நேரத்துல சேமிப்புல கொஞ்சம் ஆர்வம் செலுத்துங்க. பணத்தோடைய பர்ஸோட எங்கேயா தொலைக்க வாய்ப்பு இருக்குங்க. அல்லது உங்க பணத்தை வந்து திருட வாய்ப்பு இருக்கிறதுனால மற்றவங்க திருடிடுவாங்க. அதனால உங்க பணத்தை ரொம்ப ஜாக்கிரதையா பராமரிக்க வேண்டியது ரொம்ப முக்கிய நண்பர்களே. ரெகுலரான ஷெட்யூல்லாம் இல்லாம இன்றைய தினம் உங்களது குடும்ப உறுப்பினர்கள் அல்லது உங்க நண்பர்கள் கூட வெளியில போயிட்டு கொஞ்ச நேரத்தை நீங்க வந்து ஜாலியாக அனுபவிக்கக்கூடிய வாய்ப்புகள் உருவாக்கி கொண்டால் இன்னும் சிறப்பான நல்ல திருப்தியான வாழ்க்கையை நீங்க இன்றைய தினம் வாழ முடியும். மகிழ்ச்சியான ஒரு நாள். திருமணமானவர்களுக்கு உங்க வாழ்க்கை துணைக்காக நீங்க வந்து என்ன செய்றீங்க அப்படின்றது முக்கியங்க. நீங்களும் உங்க வாழ்க்கை துணை ஒரே வீட்டில் இருக்கீங்க அப்படின்றதுக்காக திருமண வாழ்க்கை வந்து அமைதியாக இருக்குன்னு அர்த்தம் கிடையாது. அதனால நீங்க உங்க வாழ்க்கை துணை கூட போதுமான நேரத்தை ஒதுக்குவது இன்றைய தினம் இல்லற வாழ்க்கையில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை உங்களுக்கு ஏற்படுத்திக் கொள்வதற்கான வாய்ப்புகளை, சந்தர்ப்பங்களை உருவாக்கி தரும். ஸோ அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மகிழ்ச்சியான ஒரு நாள். எனக்கு தெரிந்து இன்றைய தினம் உங்களுக்கு என்ன கலர் யூஸ் பண்ணால் அது அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாக அமையும் அப்படின்னு பார்க்கும்போது இன்னைக்கு நீங்கள் ஒயிட் கலரை பயன்படுத்தலாங்க. மேலும் இன்றைய தினம் நம்பர் டூ வந்து உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக அமைகிறது. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நம்ம துலாம் ராசி அன்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் சித்திரை நட்சத்திரத்தில் வந்து நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் உங்களுக்கு நல்ல ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு யோசனையான நிறைய ஐடியாக்கள் வந்து கலைத்துறை சார்ந்த விஷயங்கள் இன்னைக்கு உங்களுக்கு ஏற்படும். ஏதாவது கலையை கற்றுக்கணும் அப்படின்ற ஒரு வேகம் உங்ககிட்ட கூடக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு அமையுதுங்க. மேலும் சில முக்கியமான முடிவுகளை உங்களது ஃபியூச்சருக்காக, எதிர்காலத்திற்காக இன்றைய தினம் நீங்கள் எடுக்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. அது தாராளமாக செய்யலாம். ஆர்வமான ஒரு நாள் இன்றைய தினம். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு உங்களுக்கு உங்கள் ரெகுலரான பழக்க வழக்கங்களில் குணத்தில் கொஞ்சம் மாற்றங்கள் ஏற்படலாம். அந்த மாற்றங்கள் நல்ல வகையில் இருக்கா அப்படின்றத நீங்கள் யோசிச்சு தான் அக்செப்ட் பண்ணிக்கணுங்க. அவசரப்பட வேண்டாம். மற்றபடி இன்னைக்கு குடும்ப வாழ்க்கை ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவும். ஒவ்வொரு குடும்ப உறுப்பினர்களும் ஒற்றுமையாக உங்க கூட நேரத்தை ஸ்பெண்ட் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். விசாகம் நட்சத்திரத்தில் நண்பர்கள் இன்றைய தினம் விவேகமாக செயல்பட வேண்டியது ரொம்ப முக்கியங்க. இன்னைக்கு உங்க காரியங்கள் எதுவாக இருந்தாலும் உங்க செயல்பாடுகளில் உங்களுடைய புத்திசாலித்தனம் கண்டிப்பாக வெளிப்படும். அதன் மூலமாக நிறைய பாராட்டு புகழ் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருந்தாலும் வேகம் தேவையில்லைங்க. அதை மனதில் வைத்துக் கொண்டு செயல்படுங்கள். உங்க குழந்தைகளின் எதிர்பார்ப்புகள் என்னென்ன இருக்குங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அதெல்லாம் நிறைவேற்றி வைக்கக்கூடிய சந்தர்ப்பங்கள் வந்து சேரும். மகிழ்ச்சியான ஒரு நாள். அலுவலக பணிகளில் இன்றைய தினம் வந்து நீங்க நிதானத்துடன் விவேகத்துடன் செயல்பட வேண்டும் நண்பர்களே. பண வரவுகளை பொறுத்த வரைக்கும் நீங்க திருப்தியாக இருக்கக்கூடிய ஒரு நாளாக உங்களுக்கு அமைகிறது. நன்றி நண்பர்களே. நமது Thulam Today rasi palan சேனலில் வரக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம அப்படியே பார்த்துட்டு போயிடாம ஒரு லைக் பட்டன் அழுத்தி விட்டு உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. உங்களது பொன்னான கருத்துக்கள் அது ரொம்ப அவசியம். அதை தாராளமாக எங்களுக்கு நீங்க கமெண்ட் செக்ஷன்ல தெரியப்படுத்தலாம். ஸோ நமது சேனல் துலாம் Thulam Today rasi palan சேனலில் மட்டும் இல்லாமல் ஜெயசூர்யா ராசிபலன் சேனல் அதோடைய லிங்க் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் இருக்குங்க. இன்னும் கொஞ்ச நேரத்தில் எண்டு கார்ட்லேயும் அந்த வீடியோ லிங்க் வந்து வரும். அதில் நீங்கள் கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா ஒருவேளை நம்ம வீடியோ தடைப்பட்டதுனாலும் சரி, அல்லது மற்ற உங்களது குடும்ப உறுப்பினர்கள், நண்பர்களுடைய, நெருக்கமானவர்களுடைய ராசி பலன்களை பார்க்கணும்னு ஆசைப்பட்டாலும் சரி, நீங்கள் அந்த ஜெயசூர்யா ராசி பலன் சேனலை வந்து பயன்படுத்திக்கலாம் நண்பர்களே. மீண்டும் நாளை தினம் புதன்கிழமை rasi palangal நமக்கு எப்படி அமைதுங்கிற புதிய வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.